Ennore தொழிற்சாலையில் அமோனியம் கசிவு ஏற்பட்ட நிலையில் அங்குள்ள தற்போதைய நிலை குறித்து செய்தியாளர் பாவேந்தன் இணைகிறார், கேட்கலாம். பாவேந்தன், தொடர்ந்து எண்ணூர் பகுதி சோகத்தை சந்திச்சுட்டு வருது. எண்ணெய் கசிவு, தற்போது வாயு கசிவுன்னு அந்த பகுதி மக்கள் அவதி அடைகிறாங்க. தற்போதைய நிலை அங்கு என்ன? சுமாராக எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க? இந்த வாயு வெளியேற்றம்ங்கிறது முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கா? சூழல் என்ன?
வணக்கம். நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி தான் கோரமண்டலோடைய கம்பெனி. இந்த கம்பெனியில் இருந்து தான் அதாவது இரவு 11 மணி அளவில் இங்கிருந்து அமோனியம் கேஸ் வெளியானதாக கூறப்பட்டிருந்தது. இங்கே வந்து நாம் வந்து களத்தில் வந்து சென்று பார்க்கும்போது இந்த பகுதியில் உள்ள, அதாவது எண்ணூரை சுற்றி இருக்கக்கூடிய பெருங்குப்பம், சிறுங்குப்பம், நேதாஜி நகர், பர்மா நகர் வரையே இந்த அமோனியா அந்த வாயுவானது அந்த அதனுடைய தன்மையை காட்டியிருந்தது. அதனை நம்மால் பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் அதனுடைய வீரியம் என்பது அதிகமாகவே இருந்தது. அந்த அமோனியா கேஸ் வெளியே வந்த உடனேயே பெருங்குப்பம், சிறுங்குப்பம், அதனை தொடர்ந்து நேதாஜி நகர், பர்மா நகரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தூங்கி கொண்டிருந்த வேளையில் சிலர் வெளியே வந்துள்ளனர். திடீரென வெளியே வந்த சிலர் மயக்கம் ஏற்பட்டு தலைவலி ஏற்பட்டு உடனே 3 பேர் விழுந்ததன் அடிப்படையில் இங்கே கேஸ் வெளியானதை தெரிஞ்ச பொதுமக்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் உள்ளவர்களை தன் மூக்கை பொற்றி கொண்டு அவர்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருந்த வீட்டாரை வந்து கதவை தட்டி எழுப்பியிருக்காங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஏதோ ஒரு பெரிய இயற்கை பேரிடர் வந்துருச்சு அப்படின்ற அச்சத்தில் எழுந்து வெளியே வரும்போது இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்ட உடனேயே வெளியே வந்திருக்காங்க. அதாவது சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை இந்த அமோனியா கேஸின் மூலமாக பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த கோரமண்டல் கம்பெனி என்பது கடற்கரைக்கு அருகாமையிலே இருப்பதனால், அதாவது வழக்கமாக இந்த பகுதியில் அமோனியா கேஸ் என்பது கடலில், அதாவது கப்பல் மூலியமாக கொண்டு வரப்பட்டு கடலில் தரையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரையில் கடலில் நிற்க வைக்கப்பட்டு அங்கிருந்து பெரிய ராட்சச குழாய்கள், அமோனியா குழாய்கள் மூலம் இந்த கம்பெனிக்குள் அமோனியா கொண்டு வருவது வழக்கமாக இருந்து வந்தது. இருப்பினும் நேற்று, அதாவது இந்த குழாய் என்பது நாம் விசாரித்து பார்க்கையில் 30 ஆண்டு காலம் பழமை வாய்ந்த குழாயாக இருக்கிறது. அதனால் இதில் ஏற்கனவே பழுது ஏற்பட்டு இருப்பதாகவும் இதனை சீர் செய்யாமல் இருந்ததாகவும் இப்பகுதியில் இருந்த மக்கள் தெரிவித்தனர். அது மட்டும் இல்லாமல் இந்த வாயு, அமோனியா வாயு என்பது இதற்கு முன்பு கசிவு ஏற்படவில்லை என்றாலும் நாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அதுதான் மிகப்பெரிய அந்த அமோனியா டேங்க். அதில் தான் இந்த அமோனியா வாயுவை நிரப்பி வைக்கக்கூடிய அளவு இருக்கிறது. இந்த கோரமண்டல் பொறுத்த வரைக்கும் உரம் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையாக இயங்கி வருகிறது. இதற்கு மிக முக்கியமாக அமோனியா வாயு என்பது தேவை இருக்கிறது. அதனால் இவர்கள் அமோனியா விநியோகம் செய்வது, அதனை பயன்படுத்துவது என்பது இயற்கையாகவே வழக்கமாக இருந்து வருகின்றன. அதன் அடிப்படையில் நேற்று இரவு நள்ளிரவில் ஏற்பட்ட அமோனியா வாயுவின் கசிவினால் இப்பகுதியில் இருக்கக்கூடிய 5 கிராமங்களுக்கு மேல் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இதன் சுற்றுவட்ட பரப்பளவில் 8 கிலோமீட்டர் அளவிற்கு இதனோட பாதிப்பு இருந்துள்ளது. குறிப்பாக 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த வாயுவின் மூலமாக பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். அதனைத் தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளானவர்களை வெளியேற்றுவதற்காக மாநகராட்சி பேருந்து 108 ஆம்புலன்ஸ் என 10க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகளை பயன்படுத்தி இப்பகுதியில் இருந்த 5 கிராம மக்களையும் அப்புறப்படுத்தினர். சிலர் சொந்த வாகனம் வைத்திருக்கக்கூடிய அந்த அவர்களே வெளியே வரக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்பகுதியில் பெருமளவிலான கர்ப்பிணி பெண்களும் இருந்திருந்தனர். இதுவரை பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 500க்கும் மேற்பட்டவர் என கூறப்பட்டிருந்த நிலையில 2 பேர் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழலும் காண முடிகிறது. அது மட்டுமின்றி அமோனியா அந்த வாயு என்பது கடலில் கலந்திருப்பதாகவும் இதனால் இப்பகுதியில் இயல்பு வாழ்க்கை, அதாவது எண்ணூரை பொறுத்த வரைக்கும் மீன்பிடி தொழில் என்பது அத்தியாவசிய தொழிலாக இருந்து வருகிறது. இதற்கு முன்பு ஏற்கனவே இந்த பகுதியில் எண்ணெய் கழிவுகள் இங்கு இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் மூலம் வெளியே வந்து அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகி இருந்தது. தற்போது இங்கே அந்த வாயுவானது கடற்கரையில் கலந்தும், அதாவது கடல் நீரில் கலந்தும் அவர்களுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. இருப்பினும் இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும், அதாவது இரவோடு இரவாக இந்த வாயுவை அந்த விரிசல் ஏற்பட்ட அந்த குழாயினை சரி செய்து அந்த வாயுவை வெளிவராமல் தடுத்து உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 5 கிராம மக்களும் தங்களுடைய வீட்டுக்கு விடிந்த பின்பே வந்தால் சரியாக இருக்கும் என்று கூறியிருந்த நிலையில தற்போது அந்தந்த அவரவர்கள் வீட்டுகளுக்கு வெளியிலிருந்து வர தொடங்கியுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இன்னும் 5 மணி நேரம் 6 மணி நேரம் கழித்து தான் இப்பகுதியில் இயல்பு நிலை தெரியும் என்பது இயற்கை ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.